ஸ்ரீ சுப்பிரமணிய திருவிருத்தம். கண்ணேறு வாராது பிணியொன்று சேராது கவலைப்படாது நெஞ்சம் கலியாது சலியாது நலியாது மெலியாது கலியென்ற பேயடாது விண்ணேறும் அணுகாது கண்மவினை தொடராது விஷமச்சுரம்பராது வெய்யப்பூ தம்பில்லி வஞ்சனைகள் தொடராவிடம் பரவு செந்து மடரா. வெய்யப்பூ தம்பில்லி வஞ்சனைகள் தொடராவிடம் பரவு செந்து மடரா. என்னேறு சரணங்கள் கிடையாது காலபயம் எள்ளளவு மேயிராது ஏழைக்கிறங்கி அருள் தெய்வம் புனையல்லாமல் இன்னும் ஒரு தெய்வம் உளதோ. தன்னேறு கங்கை மலை மங்கை அருள் தங்கமே சரச கோபாலன் மருகா. சதுர்மறைகளே தந்த பரமகுருமாய் வந்த சரவண பவானந்தனே. சதுர்மறைகளே தந்த பரமகுருவாய் வந்த சரவண பவானந்தனே. தொட்டியக்கலை மதுரகவி ஸ்ரீ சுப்பிரமணிய முதலிய முனிவர் பாடியது.